Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ப்ளவுஸ் வச்சு இன்றைக்கி அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி வந்து கட்டிங் போடுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். லைனிங் ப்ளவுஸ் வந்து கட்டிங் போட போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் சீக்ரெட் அப்படின்னு வந்து இதில் என்னென்ன ப்ளவுஸ் கட்டிங்கில் சீக்ரெட் இருக்கோ எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்து பாருங்கள். A to Z நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு மிஸ்டேக்ஸுமே வராது. கட் பண்ணி ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா டைலர் கடைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க, கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டிங்கை கரெக்டாக போட்டோம்னாவே வந்து நமக்கு ஸ்டிச்சிங் வந்து ஈஸியாக வந்துடும். நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப எந்த ஒரு பெரிய ஒரு இதுவுமே இருக்காது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னா மறக்காம ஒரு லைக் போட்டு பாருங்கள். எனக்கும் வந்து ஸ்டிச்சிங் பிடிக்கும். எத்தனை பேத்துக்கு அவங்க செய்கிற தொழில் வந்து பிடிக்குது அப்படின்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ இது வந்து கிராஸ் கட்டிங் போட்டிருக்கிற ப்ளவுஸ். இந்த கிராஸ் கட்டிங் போட்டிருக்கிற ப்ளவுஸ் வந்து எப்படி பார்க்கறது அப்படின்னு ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருக்கும். இந்த இதில் பார்த்தீங்களா இந்த இலைகள் இருக்குது இல்லைங்களா, நூல் வருது இல்லைங்களா, அந்த நூல் இலைகள் வந்து கிராஸில் இருந்தது அப்படின்னா இது கிராஸ் கட்டிங், இல்லைன்னா இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்துருந்தது அப்படின்னா அது வந்து நேர் கட்டிங். இப்படி தான் வந்து கிராஸ் கட்டிங் நேர் கட்டிங் வந்து பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம வந்து கட் பண்ணி அளவு போட்டுடலாம். இப்போ லைனிங் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். லைனிங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை வந்து ஃபோல்டு பண்ணிக்கிறோம். நாலாக ஃபோல்டு பண்ணுறேன் நான். இப்போ ஃபோல்டு பண்ணிவிட்டு இது பார்த்திங்கன்னா இவங்க ரொம்ப லீனாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுனால 80 பாயிண்ட் தான் வந்து லைனிங் எடுத்திருந்தாங்க. நம்ம வந்து தேவையான அளவுக்கு லைனிங் வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸில் கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கம் எடுத்து இப்படி உள் பக்கமாக திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு நம்ம முதல்ல வச்ச கையோட அளவு இதுக்கு சரியாக வருதா அப்படின்னு வந்து பார்த்துக்கணும். நமக்கு வந்து சரியாக இருக்கும். அது போக இன்னும் இவ்வளவு துணியும் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து மடித்து தைக்கணும். மடித்து தைக்கிற டபுள் தையல் போடுறதுனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் பட்டையாக வேணும் அப்படின்னாலும் சரி, இந்த மாதிரி வந்து நான் ஒரு கோடு போட்டுக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு மடித்து தைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு இன்ச் கேப் இருக்குது. கஸ்டமர் வந்து என்கிட்ட இந்த ப்ளவுஸில் கையோட நீளத்தை 1 இன்ச் கம்மி பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதனால நான் வந்து இந்த ரெடி அளவுலேயே வச்சுக்கிறேன். இப்போ நமக்கு வந்து 1 இன்ச் கையோட அளவு கம்மியாயிரும். இப்போ இதை வந்து கரெக்டாக இதே அளவில் வச்சு நான் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த இடத்துல இருந்து வச்சு மார்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இதில் 1 இன்ச் கை கம்மி தான் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல நான் வச்சுக்கிறேன். அப்புறம் இங்கே பாருங்கள், ஓவர்லாக் போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஓவர்லாக் போட்ட இடத்துல இந்த மாதிரி வந்து நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன்.
அடுத்தது இந்த சைட்லேயுமே வந்து இந்த தையல் போட்ட இடத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளி இந்த பக்கம் மார்க் பண்ணிக்கிறேன். நமக்கு இந்த இடத்தோட போதும். இதுவே வந்து 4 தையல் எக்ஸ்ட்ரா துணி இதெல்லாமே விட்டுருக்குற அப்படிங்கிறதுனால. அடுத்தது இந்த டாட் வருது இல்லைங்களா, இந்த டாட் வர இடத்துல இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. இந்த ஓவர்லாக் போட்ட பிசுரை மடக்கி இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கணும். இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கையோட இந்த பக்கத்தில் நான் வந்து வச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்தது இந்த துணியை இப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த அளவு ப்ளவுஸை எடுத்துடலாம். மொத்தம் நமக்கு 4 அளவு தான். இப்போ நம்ம எடுத்த 4 அளவையும் இப்படி ஜாயின் பண்ணுறோம். பண்ணிவிட்டு இந்த இடத்த ஜாயின் பண்ணுறப்ப மட்டும் இப்படி லைட்டாக கொண்டு வந்துட்டு திருப்பி இப்படி கொண்டு போய்க்கிறோம். அவ்வளோதான். இந்த இடம் மட்டும் நமக்கு லைட்டாக பள்ளமாக வர மாதிரி ஒரு அரை இன்ச் டு 3/4 இன்ச் அந்த மாதிரி வந்து அவங்கவுங்களோட பாடிக்கு தகுந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இது கட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்சைடு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.75 இருக்குது. இந்த 4.75ல் பாதி நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.25 அவ்வளோதான் வருது. இந்த 2.25 வந்து 2.25க்கும் கம்மி தான். அந்த அளவுக்கு இந்த இடத்துல இருக்குதா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். இந்த இடத்த விட இந்த இடம் பாதியாக தான் இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா தான் நம்ம வந்து கை ஸ்டிச் பண்ணி போடுறப்ப அந்த ரவுண்டு கரெக்டாக வந்து கையில் உட்காரும். கை வந்து அடி துணி, இந்த துணி வந்து உள்ளே போய் இழுத்துக்காமல் இருக்கும். இதை விட பாதி இருக்கலாம், இல்லை பாதிக்கும் அதிகமாகவும் இருக்கலாம். ஆனால் அதை விட கம்மியாக இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, நம்ம அந்த இது வரைஞ்ச மாதிரியே அப்படியே வந்து கட் பண்ணிக்கிறேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு கட்டிங் எல்லாமே வந்து மிஸ்டேக் பண்ணி மிஸ்டேக் பண்ணி தான் வந்து கற்றுட்ருப்பாங்க. யாருமே வந்து எடுத்தோடனே பர்ஃபெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தது கிடையாது கஸ்டமருக்கு. போக போக நீங்களுமே தெரிஞ்சுப்பீங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதனால எனக்கு கட்டிங் சரியாக வரல, எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியலை அப்படின்னு சொல்லி நீங்கள் யாரும் வந்து வருத்தப்பட வேணாம். இப்போ நீங்களே வந்து ஒரு 4-5 தடவை வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் கட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சரியாக புரிஞ்சிரும். இப்போ நம்ம கீழே மடித்து தைக்கிறதுக்கு கோடு போட்டுக்கலாம். இது ஒரு அப்ராச்மெண்ட்டாக தான் போடுறேன். நான் பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங்க்கு அப்புறம் திருப்பி இன்னொரு ஃபோல்டிங் இந்த மாதிரி வந்து மடிப்பேன். இவ்வளோ தூரம் வர மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இது வந்து கிட்டத்தட்ட 2 இன்ச்சுக்கு நான் வந்து விட்டுருக்கிறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் டேப்பே யூஸ் பண்ண மாட்டேன், அளவு ப்ளவுஸ் மட்டும்தான். உங்களுக்கு மெஷர்மெண்ட் காட்டுறதுக்காக தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ ப்ளவுஸில் இந்த நம்ம சைட் ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா தையல், அதை வந்து இப்படி ஒன்றா வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்படி வச்சிங்க அப்படின்னா இதோட சென்ட்ரு பாயிண்ட் வரும். இந்த முதுகோட சென்ட்ரு கீழ்ப்பக்கம்.
அதே மாதிரி இந்த மாதிரி கழுத்து எடுத்துக்கோங்க. கழுத்தில் இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணது ரெண்டையும் ஒன்றா வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மேலே கழுத்தோட சென்டர் வரும். இப்போ இந்த சென்டர் எடுத்து இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம். இதுலேருந்து இது எத்தனை டிஸ்டன்ஸ் வருது அப்படின்னு பார்த்து இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ப்ளவுஸோட பேக் சைடு ஹைட்டு, இந்த டாட் பிடிச்சிருக்கிற பக்கத்தையும் இந்த ஷோல்டரையும் எடுத்தோம் அப்படின்னா இங்கே மேலேருந்து நமக்கு இந்த ஹைட் வந்துடும். இது ரெடி அளவு, இது தையலுக்கு, ரெண்டுமே வச்சுட்டு இப்போ இந்த இடத்துலையும் நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்தது இப்போ நம்ம பேக் சைடு வந்து வரைய போகிறேன். கரெக்டாக நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம சென்ட்ரு மார்க் பண்ண இல்லைங்களா, இந்த மார்க் பண்ணினதை இப்படி இருக்கிற மாதிரி இந்த இடமும் இந்த இடமும் சரியாக இதில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நெக் போர்ஷனை எடுத்து இப்படி வச்சுக்கோங்க. நெக் போர்ஷன் எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு மேலே இருந்து அப்படியே கரெக்டாக வச்சோம் அப்படின்னாவே நமக்கு வந்துடும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு வரை வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ இது வரைஞ்சிட்டோம் இல்லைங்களா, இதிலிருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளிக்கிறேன். 1/4 இன்ச்சு தள்ளிட்டு அடுத்தது இந்த இடத்துல இருந்தும் இது ரெடி அளவு, இதுலேருந்து ஒரு 1/4 இன்ச் தள்ளிடுறேன். தள்ளிட்டு இப்போ பாருங்கள், நம்ம வந்து இவ்வளோ தூரம் நம்ம வச்சுருக்குறோம். 1/4 இன்ச் ரெண்டு ரெண்டு பக்கமே வந்து தள்ளிக்கிட்டேன். நீங்கள் எவ்வளோ வந்து பிடிச்சி தைப்பீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் அப்படியே இந்த ஆம்கோல் கரெக்ட் பண்ணிவிட்டு இந்த சென்டர் பாயிண்ட் ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இந்த சைடில் வர இதுவும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து ஆம்கோல் கிட்ட மார்க் பண்ணிடலாம். இந்த இடம் ரெடி அளவு, இது எக்ஸ்ட்ராவாக மேலே 1/4 இன்ச்சு, இது வந்து நம்மளுக்கு ரெடி அளவு, இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கு. இப்போ இதை மார்க் பண்ணிட்டாங்களா? இப்போ ஆம்கோல் கிட்ட நம்ம வந்து வளைவு கட் பண்ணிக்கலாம். இப்போ 3 விரல் வச்சுக்கோங்க. இந்த கோடு வருது இல்லைங்களா, அந்த கோட்டுக்கு மேலே இப்படி 1 2 3 3 விரல் வச்சுட்டு அதை அப்படியே வந்து திருப்பி விட்டுட்டு இந்த கை இப்படி தெரிகிற இடத்துல இந்த இடத்துல வந்து இப்படி வச்சு திருப்பி விட்டுட்டு இப்படி போட்டுக்கோங்க. போட்டு இப்போ நம்ம இதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ மேலேருந்து கோடு போட்டுக்கலாம். அதே மாதிரியே சைட்லேயும் கோடு போட்டுக்கலாம். இது எக்ஸ்ட்ரா தையலுக்கான கோடு, இது ரெடி அளவுக்கான கோடு. இப்போ இது வந்து நெக்கு வந்து நம்ம கரெக்டாக வரைகிறதுக்காக போட்டுக்கிற கோடு. அதில் வந்து ஒரு we neck மாதிரி இருந்தது. இது வந்து நம்ம ரவுண்ட் நெக் வந்து கட் பண்ணிக்க போகிறோம், அதுக்காக தான்.
இப்போ இந்த இடத்துல நம்ம அந்த இது வந்த இடத்துலையே இப்படி வந்து ஜாயின் பண்ணி விட்டுறோம். விட்டுறலாங்களா? இப்போ இது நம்ம போட்ட ஆம்கோல் நமக்கு கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கணும். பார்க்குறதுக்கு இதில் பார்த்தீங்க அப்படின்னா 5.5 இன்ச் வருது இந்த இது ஹைட்டு இதெல்லாம். இப்போ 5.5ல் பாதி 2.75. இந்த இடத்த ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது 3 வருது, 3ல் பாதி 1.5 இந்த இடம். இப்போ இதை இப்படி நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா தான் நம்ம கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கீழே குடஞ்சி இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலால் குடஞ்சிருக்குது. அப்போ நமக்கு அந்த இடத்துல துணி தூக்குன மாதிரி சுருக்கம் வர்றது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாமே வந்து வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு ரவுண்ட் நெக் எது you neck எது அப்படின்னு டவுட் வருது. இப்போ வர நெக்கை இப்படியே கொண்டு வந்தோம்னா அது வந்து you neck. இப்போ ரவுண்ட் நெக் அப்படின்னா இந்த ரவுண்டை இன்னும் கொஞ்சம் வளைச்சி இப்படி கொண்டு வந்தோம்னா தான் ரவுண்ட் நெக்கு. இது வந்து you neck, கொஞ்சம் மேலாலேயே வர்றது. சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு இந்த மாதிரி வர மாதிரி தான் நான் வந்து கட் பண்ணுவேன். ஏன்னா அப்போ தான் ப்ளவுஸ் போடுறப்ப பேக் சைடில் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும் நமக்கு கழுத்து. இல்லை ஒருவேளை அந்த ஏஜான பாட்டி அவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப நம்ம கொஞ்சம் மேலால கூட வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இதில் உங்களுக்கு எந்த விதமான டவுட்டும் இருக்காது அப்படின்னு நம்புகிறேன். இப்போ பேக் சைட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இது ரொம்பவே வந்து லீனாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறனால உங்களுக்கு இந்த மாதிரி தான் வருது மெஷர்மெண்ட்டு. கொஞ்சம் பாடியாக இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து மெஷர்மெண்ட் எல்லாமே மாறும். இப்போ பேக் சைடு வந்து கட் பண்ணியாச்சு. இந்த இடத்துல சின்னதாக ஒரு கட் கொடுத்துக்கிறேன். அடுத்தது இப்போ ஃப்ரண்ட்டு வந்து நம்ம வந்து கட் பண்ணிடலாம். இதே ஆர்டர் வைஸில் தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு கை கட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேலு பேக்கு, அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு, அப்புறம் பட்டி, அப்புறம் ஊக்கு பீஸு, கிராஸ் பீஸு, இதெல்லாமே வந்து எடுத்துக்கலாம். கிராஸ் கட்டிங் போடுறப்ப சிலர் வந்து கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நான் வந்து நேர் கட்டிங் இப்படி போட்டு எடுத்துகிட்டு இடம் பத்தலை அப்படின்னா இப்படி வச்சு நேர் கட்டிங் போடுவேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக வைக்கிறேன் நான். இந்த மாதிரி வச்சு நேர் கட்டிங் எடுத்துக்குவேன். இந்த பக்கம் இந்த பக்கம் எடுத்துகிட்டு இந்த சைடில் பட்டிக்கு இதுக்கெல்லாம் எடுத்துக்குவேன். இப்போ நம்ம கிராஸ் கட்டிங் போடுறோம் அப்படிங்கிறதுனால கிராஸ் எப்படி பார்க்கணும், ஃபர்ஸ்ட்டு இப்படி துணி இழுத்து பார்க்கணும். இப்படி இழுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி லூஸ் கொடுக்கணும். இப்போ இதே நேர் இதை துணி இழுங்க பாருங்க, லூஸ் வராது. அது அப்படி உங்களுக்கு பார்க்க வரலையா, இப்படி கார்னராக பார்த்து போடுங்க. இப்போ கிராஸ் கட்டிங் போடுறதுக்கு ப்ளவுஸ் எடுத்து வச்சிட்றேன்.
இந்த ப்ளவுஸ்லாம் நம்ம அப்படியே வச்சோம்னாலே போதும். நீங்கள் அளவு ப்ளவுஸ் வாங்குறது கஸ்டமர்கிட்ட கேட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவு எல்லாமே கரெக்டாக கச்சிதமாக இருக்கா அப்படின்னு ஃபஸ்ட்டு கேட்டுக்கோங்க. அதில் ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இல்லை லப்பர் கிளாத் மாதிரி வர ப்ளவுசஸ் எல்லாம் கஸ்டமர்கிட்ட வாங்காதீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு சரியான மெஷர்மெண்ட் எடுக்க வராது. அப்புறம் வந்து உங்களுக்கு தான் கொஞ்சம் இதாக போயிடும். இல்லை ரொம்ப சுருக்கமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு அயனிங் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம், கட் பண்ணலாம். இப்போ நான் அப்படியே வச்சுட்டேன். வச்சுட்டு இப்படியே வந்து நான் வரைகிறேன், பார்த்துக்கோங்க. எதுவுமே பண்ணலை. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அளவு ப்ளவுஸை அப்படியே வந்து வச்சுக்கிறோம். வச்சுட்டு இந்த மாதிரி பாருங்கள், நான் எதுவுமே பண்ண கிடையாது. இந்த மாதிரி அளவு ப்ளவுஸ் வச்சுட்டு இப்போ அளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நெக் போர்ஷன் வந்து எப்படி இருக்குதோ அதே மாதிரியே நெக் போர்ஷன் நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். அடுத்தது இது வந்து மேலே கழுத்துக்கு நம்ம வந்து இது மாதிரி தையல் மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக தையலுக்கான நம்ம வந்து விட்டுருக்குறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊக்கு பீஸ் கிட்ட இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ ஒரு 1/4 இன்ச் மட்டும் கீழே இறக்கிக்கோங்க. இறக்கிக்கிட்டு அதுக்கப்புறமேலு இந்த பட்டியிலிருந்தும் ஒரு 1/4 இன்ச் இப்படி கீழே இறக்கிக்கோங்க. ரெண்டுக்கிட்டையும் இறக்கிட்டு இப்போ இந்த சைடு கழுத்துக்கிட்ட இப்படி ஒரு 1/4 இன்ச் தள்ளிக்கோங்க. தள்ளிட்டு இந்த பக்கமும் ஒரு 1/4 இன்ச் தள்ளிட்டு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் கிட்ட இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது கீழே வந்து இந்த பட்டி வருது இல்லைங்களா, இந்த பட்டிக்கும் ஒரு 1/4 இன்ச் கீழே தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். இது நமக்கு ரெடி அளவு ப்ளஸ் இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு நம்ம வந்து விட்டுக்கிறோம். இப்போ ஆம்கோல் கிட்ட நம்ம வர வளைவு வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ப்ளவுஸ் கிட்ட ஆம்கோல் வந்து எப்படி வரைகிறது அப்படின்னு பாருங்கள். சேம் எப்படி போன பேக் தட்டில் வரைஞ்சோமோ அதே மாதிரி தான். இது மாதிரி 3 விரல் வச்சுக்கோங்க. இந்த விரல் வந்து இந்த கோட்டோட சென்டரில் இருக்கணும். வச்சுட்டு மேலே, அப்புறமா நடுவில், அப்புறம் கீழே, இந்த 3 இடத்துலையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து திருப்பி விட்டுறோம். இப்போ இதை வந்து நம்ம மார்க் பண்ணினதை இப்படியே வந்து கோடு ஸ்கேல் வச்சு நம்ம வந்து கோடு போட்டுக்கலாம். அடுத்தது இதில் இன்னொரு அளவு என்ன எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸோட சென்ட்ரு, முன் பக்கத்தோட உயரம் வந்து எப்படி எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாட் பிடிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த டாட் பிடிச்சதை எடுத்துட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்க. சென்டராக மடிச்சுட்டு இப்படி மேலேருந்து இப்படி கீழே வச்சிங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சென்டராக இருக்கும். இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ பாருங்கள், இந்த மாதிரி போர்ஷனில் தான் இருக்கும் நமக்கு. வச்சுட்டு இதை வந்து எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து இந்த ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மூணு இடத்தையுமே, இந்த இடம், இந்த இடம், இந்த இடம், இந்த மூணையும் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த நெக்கு வந்து ஏதாவது கரெக்டாக வரல அப்படின்னா இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு கோடு வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த சைட்லேயும் வந்து இந்த ஆம்கோல் கிட்டே ஏதாவது வளைவு கரெக்டாக வரல, கோடு சரியாக வரல அப்படின்னா இந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டு இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து நெக்கு கரெக்டாக உக்காராது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2.75 இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் 2.75 இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஒரு சிலருக்கு ஒவ்வொரு கழுத்து வந்து 2.5 இருக்கும். 2.5லேருந்து ஸ்டார்டிங் ஆகும். 2.5, 2.75, 3, 3.5, 4 அந்த மாதிரி அவங்க கழுத்தோட அகலத்தை பொறுத்து வந்து வரும், பாடி பொறுத்து. இப்போ இதை நம்ம கட் பண்ணிடலாம். நமக்கு இந்த இடத்துல லைட்டாக வந்து ஜாயின் போடுற மாதிரி தான் இருக்கும். இந்த ஆம்கோல் கிட்டையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பேக் சைடு கட் பண்ணோம் இல்லைங்களா, அதை வச்சு பார்த்து தான் வந்து இது சரியாக இருக்கா ஆம்கோல் கிட்ட அப்படின்னு செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி வளைச்சி வச்சு கட் பண்ணிக்கிறேன். இந்த சைடும் கட் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இது மாதிரி நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா முன்கழுத்தெல்லாம் அவ்வளோ அழகாக வந்து இருக்கும் பார்க்குறதுக்கு. கஸ்டமர் போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கட் பண்ண பேக்கு ஃப்ரண்ட்டு ரெண்டையும் இப்படி ஒன்றா வைக்கிறோம். வச்சுட்டு பாருங்கள், இந்த இடத்துல நமக்கு சரியாக வருதா, ரெண்டு கார்னரும் ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. மேலே நெக் போர்ஷனுக்கு ரெண்டும் ஒன்று ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துல ஜாயின் பண்ணுற இடம் பாருங்க, இது வந்து கீழால இருக்குது, இது வந்து கொஞ்சம் மேலால இருக்குது. அப்புறம் இந்த குடஞ்ச பாகத்தையே காணும். இன்னும் நம்ம இப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குடஞ்சி தான் வெட்டணும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் கீழால வச்சு இப்படி நான் குடஞ்சி வெட்டிக்கிறேன். இப்போ இன்னொரு தடவை நம்ம இதில் வந்து வச்சு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அப்போ கஸ்டமருக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கும்போது அந்த குடஞ்ச பாகம் இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும். ரொம்ப லீனாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல வந்து ஆம்கோல் கிட்ட ரொம்ப சதை இருக்காது அப்படிங்கிறதுனால நமக்கு அது வந்து கம்மியாக தான் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த துணியை நம்ம வந்து கொக்கி பீஸ்க்கும் பி பீஸ்க்கும் எடுத்துக்கலாம். வருது இல்லைங்களா? இப்படி வச்சு பார்த்துட்டு ஒரு பிட்டு கொக்கி பீஸ்க்கு ஒரு பிட்டு வந்து வி பீஸ்க்கு அப்படியே சென்டராக வச்சு வச்சுக்கலாம். அது பட்டிக்கு நம்ம வந்து துணி எடுத்துக்கலாம். பட்டிக்கு எப்படி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கம் எடுத்துட்டு நம்ம இது வந்து ஒரு ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா துணி இருந்ததுன்னா நமக்கு உள்ளார தான் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், அதுக்காக இப்போ இந்த மாதிரி வச்சுட்டேன்.
கீழே நமக்கு ஒரு 1/4 இன்ச்சு, இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச். நான் வந்து ஒரு மடி மடித்து அப்படியே இன்னொரு மடி மடித்து தையல் போட்டுக்குவேன். அப்போ அந்த 1/4 இன்ச்சை விட்டுட்டேன். இப்போ நம்ம இந்த இடத்துல பிசுறு தெரியுது இல்லைங்களா, இந்த பிசுறு வர இடத்துல ஒரு மார்க், அதே மாதிரியே இன்சைட் பிசுறு வர இடத்துலையும் ஒரு மார்க், 2 மார்க் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான அளவுக்கு ப்ளவுஸை மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம இதை வெட்டிடலாம். இப்போ இதுக்கும் இதுக்கும் நடுவில் ஒரு அரை இன்ச்சாவது கீழே வந்து இறங்கணும் இது. ஓகேங்களா? இப்போ இது மாதிரி வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இதுதான் வந்து கொக்கி பக்கம் பி பக்கம் வச்சு தைக்க வேண்டியது. இப்போ இவ்வளோதான் பட்டி கட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸி. அடுத்தது வந்து கிராஸ் பீஸ் நம்ம வந்து கட் பண்ணணும். பட்டி வந்து நமக்கு சின்னதாக இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னொரு பீஸ் வந்து நம்ம வச்சு இது பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு லைன் வந்து பட்டிக்கு துணி இருக்குது அப்படிங்கிறனால இன்னொரு லைன் நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ இதில் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கலாம். நமக்கு வந்து ஒரு 5-6 பீஸ் இருந்தாலே போதும். இது ரெண்டு ரெண்டு பீஸ் தானே, அதனால் வந்து அப்படியே கோடு போட்ட நேருக்கே நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளோட கட்டிங் ஒர்க்கு முடிஞ்சுது. இப்போ இதை வந்து நம்ம மெயின் கிளாத்தில் வச்சு எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். இதுதான் சாரீ துணி. இதில் பார்த்தீங்கன்னா பார்டர் வந்து ரெண்டு பக்கமும் கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி பார்டரு. இந்த பார்டர் வந்து நமக்கு தேவையில்லை, கைக்கு மட்டும்தான் வந்து பார்டர் வைக்கிறேன் நான் வந்து. அதனால் பேக் நெக்குக்கு பார்டர் வைக்கல, அதனால் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறேன் நான். உங்களுக்கு போடுறப்ப ஏதாவது பிரிண்டிங்கு இந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து கட் பண்ணுங்கள். நமக்கு இந்த சாரீ துணி வர்றதே பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கோணமானியெல்லாம் அந்த மாதிரி தான் வந்து வரும். கட்டிங் பண்ணும்போது நம்ம சரி பண்ணிக்கலாம்.
இந்த பூ பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் வருது அப்படிங்கிறதுனால நான் இப்படியே போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து லைனிங்க்கு இது போட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து இந்த கரெக்டாக கிராஸ் பார்த்து போடணும். அப்படி தான் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த இந்த துணியும் லைனிங் துணியும் இந்த ப்ளவுஸ் துணியும் ரெண்டும் வந்து ஒன்றா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ஏதாவது அது வந்து சரியாக உக்காராமல் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் தான் இருக்கும். இப்போ இது வந்து நம்ம கைக்கு எடுத்துடலாம். அந்த பார்டர் பட்டிக்கு நம்ம வந்து இந்த சைட்லேருந்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே வச்சாச்சு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக துணி விட தேவையில்லை. எதுக்கும் கொஞ்சோண்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம இந்த மாதிரி விட்டுட்டு கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப துணி விட்டு கட் பண்ணுவாங்க, ஒரு சிலர் ரொம்ப சுகுராக வந்து கட் பண்ணிக்குவாங்க. இப்போ இது ரெண்டுமே வந்து கட் பண்ணியாச்சு. அடுத்தது கையும் வந்து கட் பண்ணிடலாம். கை எப்பயுமே நீங்கள் இந்த மாதிரி சென்டராகவே கட் பண்ணிக்கோங்க. அப்புறமேல் கூட நம்ம வந்து தைச்சிட்டு இது பண்ணிக்கலாம். அடுத்தது பட்டிக்கு வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப ஈஸியாக வந்து எப்படி கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறதும், இதில் என்னென்ன உங்களுக்கு மிஸ்டேக் வரும், எப்படி நீங்கள் பார்த்து கட் பண்ணணும் அப்படிங்கிறதும் எல்லாமே நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களை வந்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.